வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தீபாவளி ஃபெஸ்டிவல். நம்ம வந்து இந்த தடவை தீபாவளி கொண்டாடலை. என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்பா தவறி 2 மாதம் தான் ஆகுது. அதனால் வீட்டிலேயே ஒன்றா இருந்து பார்த்தோம். இப்போ மணி வந்து ஒரு 2:30 ஆயிடுச்சு. ரொம்ப போர் அடிச்சு. அஜித் கானும் வீட்டில் தான் இருக்கேன்னு சொன்னான் பாவம். இப்போ நம்ம ajithkanஐ பார்க்க தான் நம்ம போயிட்டுருக்கோம். ajithkanஐ பார்க்க போன பின்னாடி எதுவும் அவன் ஃப்ரீயாக இருந்தானா நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோன்னு தெரில. எங்கேயா வெளியில் ஒரு நல்ல பிளேஸ் போகலாம். அங்கே போய் அஜித் என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு நம்ம டிசைட் பண்ணுவோம். வந்துட்டோம். தம்பி என்ன பண்ணுறான்னு தெரியல, பார்ப்போம். டேய் கான், காது கேட்கல போல. அஜித் குமார் உள்ளதான் இருக்கான், பார்ப்போம் என்ன பண்றான்னு. என்னடா பண்ற?
சாப்பிடுங்க.
பின்னி எடுத்துக்கிறீங்கடா.
சாப்பிடுங்க.
வாங்க
அண்ணே,
வாங்கப்பா, சாப்பிட்றா சாப்பிட்றா. தம்பி சாப்பிட்டுட்டு இருக்கான். அதனால ரொம்ப வெக்க போறேன். அவங்க அப்பா இருக்கனால ரொம்ப
நீ சாப்பிட்டியா தம்பி? சாப்பிடா.
சும்மா ஃபார்மாலிட்டிஸ் தான் கேட்குறியான். அதனால யாரும் நம்பிடாதீங்க.
சாப்பிடா.
உட்காரா உட்காரா சாப்பிட்ற. இல்லை இப்போதான் சாப்பிட்டு அப்படி வரான். சாப்பிட்டு தாண்டா வரேன் தம்பி. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா கேன்னா போட்டு வச்சிருக்கான்.
அண்ணே, அது பெட்ரோலுக்கு என்ன டீசல் வாங்கி எரிக்கிறேன்.
அடுப்பே பார்த்தீங்கன்னா மண்ணெண்ணில் எரிக்க மாட்டார் தலைவர், டீசலில் தான் எரிப்பார்.
இதுல ஆமாண்ணே, டீசல்
அவ்வளோ ஸ்டைலு.
அண்ணே சாப்பிடுங்க. ரசம் இருக்கு.
ஒரு குட்டி கிச்சன் ரெடி பண்ணி வச்சிருக்கான் தம்பி. தம்பி சாப்பிட்றத நம்மளையும் சாப்பிட வச்சு ஏதோ கொஞ்சம் கொடுமையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
தீபாவளி
அதனால் நம்மளையும் வந்து சாப்பிட வச்சு இன்னைக்கு பண்ணன்னு பார்க்குறியான். சரி, பேச்ச மாத்தாத.
பேச்சு மாத்தல, தீபாவளி ஸ்வீட்டோட கொண்டாடுங்க. இந்தாங்க தம்பி சாப்பிட்றா, ஸ்வீட்டோட சாப்பிடு.
என்னடா நல்லா ஸ்வீட்டானா சாப்பிட்டுட்டு அண்ணனுக்கு ஏதோ ஏதோ எடுத்து வச்சிருக்கியாடா.
அண்ணே, எது ஒன்றும் இல்லை.
இது பேர் என்னது?
அது பேர் என்னது? அல்வா, ஸ்வீட் அல்வா.
அல்வா. எடுத்து எரிஞ்சானா ஒருத்தர் மண்டையே உடஞ்சி போயிடும்.
அண்ணே, எங்க வாங்கிட்டு வந்து தெரியுமா?
அல்வான்ற எங்கப்பா சார், எங்கே போங்க நீங்கள்?
சாப்பிடுங்கண்ணே.
இதன் பெயர் என்ன?
பசிக்குது, சாப்பிட்டு வரேன் இருங்க.
சைஸாக ஓடுறேன். சரி சாப்பிட்டு வரட்டும். தம்பி வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாரு.
சாப்பிடுங்க, தண்ணி குடிங்க.
எத்தனை நாட்டி இதே டைலாக்கு கேட்பாருன்னு தெரியலை.
ஆனா போட்டு தான்
ஆமாம், ஆனால் போட்டு அண்ணையை சாப்பிடுங்க, அண்ணையை சாப்பிடுங்க, அண்ணையை சாப்பிடுங்க அந்த இருந்து சொல்லிக்கிருக்கேன் தம்பி. சாப்பிட்டு தட்டை கழுவிட்டேன், ஒன்றும் இல்லடான்னு சையோட சொல்லிக்கிட்டு இருக்கான். என்ன தம்பி, நான் அடுத்த ரவுண்டா? ஏய்
சாப்பிட்டு சொல்லுங்க.
கொண்டு வாடா.
சாப்பிடுங்க.
ஏய் சும்மாடா, வயிறை பாடுறா.
லைட்.
ஒரு நிமிஷம் இங்கே பாரு, இந்த கொடுமையை நானே பண்ண வைக்காத. டேய் நீ சாப்பிட்றா, என்னால் முடியாது. டேய் நீ கேட்டு போட வேண்டியதானே. டேய் உண்மையிலே எங்கள் வீட்டில் இன்னைக்கு ரொம்ப ஹெவிடா சாப்பாடு, 5 கிலோ கறிடா இன்னைக்கு.
சரி சாப்பிடுங்க. லைட்டா சாப்பிடு. சரி சாப்பிடு. சரி சாப்பிடுங்க.
டேய் கொடுமைப்படுத்தாரா ஐயா, ஒரு வாய் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன், அதுக்கு மேலே நீ டார்ச்சர் பண்ணாத.
சாப்பிடுங்க. ஃபேன் காற்று கொடுக்குறீங்க.
தம்பி குழம்புனா நல்லா வைக்கிறியான், எங்கேயா போனோம்னா சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். என்னடா
சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம்.
நான் மொத்தமாக சாப்பிட்டா அவ்வளோதான் சாப்பிடுவேன். நீ ஒரு தட்டை போட்டேன்னா இந்த சாப்பிட்டு கொண்டு போய் சாப்பிட்டு.
சாப்பிடுங்கண்ணே. நான் இப்பதான் சாப்பிட்டேன். சாப்பிடா சாப்பிட்டாங்களா?
உப்பு கம்மியாக போட்டிருக்க, உப்பு கம்மியாக போட்டிருக்க.
அப்பாவுக்கு
இப்படியா டக்குன்னு டைலாக் எப்படி மாத்திரான் பார்த்தீங்களா? அதுதான் அஜித்.
ரசம் இது தொட்டு
உப்பு கம்மியாக தான் சாப்பிடணுமா? நான் கொஞ்சம் கூட இருக்கே உப்பு. ஆ புரியல,
சாப்பிட சொல்றீங்க. என்ன சொல்றீங்க புரியல எனக்கு. உப்பு கூட இருக்கு.
உப்பு கூட இருக்குடா தம்பி. ஆ ஒரு பெரிய மனுஷன் சமைக்கிறது இப்படி உப்பை கூட போட்டால் சமைக்கிறது. ஆ போலாமா? போலான்னு துண்டோட வரையாடா. அன்பு சார்ஜர்னா அதுக்கு தம்பி கொண்டு வரீங்க? சேஃப்டி பர்பஸா?
இப்ப எடுக்காதா?
டேய் என்ன சீவு என்னடா அந்த ஒரு 2 ஸ்ப்ரிங் முடி வச்சிருக்கான். என்னடா என்ன முடியாது?
ஃபுல்லா சீவனா.
ஆஹா கையை குத்தி போடுமோ.
ஃபுல்லா சீவனா தானே. அப்புறம் நாளை பின்ன எப்படிண்ணே?
எப்படி சீவுனா என்ன?
அமிதாப் பச்சன், ஷாருக்கான் இவங்க எப்படி கொடுக்குறது?
அமிதாப் பச்சன், ஷாருக்கான், எது அந்த துணி துவைக்க வச்சிருக்கேன் அந்த டப்பு எடுத்துட்டு போய் கொடுக்குறதா? ஆ
ஆமா, இங்கேருந்து எடுத்துட்டு போவோம்ண்ணே. இங்கேருந்து விற்பனை கேட்பாங்கண்ணே.
கேட்பாங்களா? தப்பு வியாபாரம் பார்க்கலான்றியா?
ஆமாண்ணே, அப்படியே
சீவிட்டியா? ஆ இந்த கடுக்கான்னா அதுக்கு
அது கடுக்கா ஸ்டைல்ண்ணே.
ஸ்டைல். சரி இப்போ எங்கே போவோம் நம்ம?
அதெல்லாம் வந்து தங்கம். வாங்கண்ணே போவோம். எதை நோக்கி தெரியும்? முதல்ல ஃபர்ஸ்ட் ஹாப்பி தீபாவளி my channel.
எவ்வளோ நேரம் கழிச்சு சொல்றியான் பாருங்க தீபாவளி. இன்னும் ஆனால் எனக்கு சொல்லலை, உங்களுக்காக சொல்லியிருக்கான்.
ஆமாண்ணே சாப்பிட்டேன். அண்ணே சாப்பிட்டேன்.
ஆ சரி.
எடுத்தீங்களா இல்லை எதுன்னே தெரியல, ஒன்றுமே புரியல.
ஆ நான் எதையும் எடுக்கலடா, ஒரு கொஞ்சோண்டு சோறு கொடுத்த அதை மட்டும் சாப்பிட்டேன், கொஞ்சம் ஸ்வீட் கொடுத்தா சாப்பிட்டேன்.
வெளியில வந்தேன். ஆமாம், அதனால் அதோட வந்தேன்.
நீ வாட்டுக்கு எதையும் எடுத்தீங்கன்னு சொல்லிடாத. ஆ
சரி வந்து பார்த்தா அப்புறம் பார்த்தா நம்ம நண்பர்கள் சேனல் எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க.
ஆ ஓ அவங்க சரி,
சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, லைக் பண்றவங்க, ஷேர் பண்றவங்க, இவங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இனிய நல்வாழ்த்துக்கள் தீபாவளி. அந்த
எப்படி சொன்னா பார்த்தீங்களா? சரி வா போவோம்.
ஓகேவா? மக்களுக்காக ஒரு வீடியோ,
அவனுக்காண்டி மட்டும்தான் வீடியோ போடுவான், மக்களுக்காண்டின்னு சொல்றதை நம்பாதீங்க. இப்பயே போகலாம்.
நமக்காக ஒரு வீடியோ. பேரு மூஞ்சிலே.
சரி விட்றா தம்பி, வேற ஒன்றும் இல்லை. தம்பி கிளாஸ் ஓப்பன் பண்ணா சைடில் ஒரு கார் வந்து தண்ணி அடிச்சு விட்டாங்க. அதான் பாவம் தம்பி கொஞ்சம் எமோஷன் ஆகி வெளியில அந்த கார்காரவங்களை வந்து இந்த இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காரே கொஞ்சம் தண்ணியை சைடில் அடிச்சு ஆள் வந்தாங்கன்னா அவங்க மேலே படம் தான் செய்யும். அது எதிர்பாராமல் நடக்கிறதா, யாரும் வேணும்னே பண்ண போகிறது இல்லை. தம்பி கொஞ்சம் எமோஷன் ஆகி அவங்கள டே அப்படின்னு ஒரு வார்த்தையை திட்டிட்டான். அதுதான் தம்பிக்கு அட்வைஸ் பண்ணிட்டு வரேன். அது தெரியாம தான்டா பண்ணாங்க, இது வந்து தெரிஞ்சு இப்போ யாரும் பண்ண மாட்டாங்களேன்னு. என்னடா இப்போ
ஏனே அதுல இருக்கிற கிருமி பிள்ளைய மூஞ்சில அடிச்சிருக்கு, அதை பத்தி ஃபீல் பண்ணல.
விடுடா, போய் நம்ம வந்து மூஞ்சியை கழுவிக்கிட்டோம்னா சரியா போச்சு.
மூஞ்சி கழுவாய்.
வாடா வாடா. டேய் எப்படிடா உனக்கு இப்படின்னா யோசனை வந்துச்சு?
என்னதுனே அண்ணே, காருக்கார தூக்கி அடிச்சு விட்டு போயிட்டா நீ வேற ஏதோ யோசிக்க சொன்னீங்க.
வேற லெவல்ல யோசிக்கிறியாடா. அதாவது என்ன மேட்டர்னு கேட்டேன்னா, வர அவசரத்துல நீ பாட்டுக்கு துண்டோட இருந்த குளிக்காம டக்குன்னு ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு வந்துட்டேன்.
அண்ணே குளிச்சுட்டேனே,
டேய் உர்றா, யாரு இந்த பாருங்க, பார்த்தாலே தெரியுது.
குளிச்சு பார்த்தாலும்
பக்கத்துல இங்க பாருங்க, பேட் ஸ்மெல்லு அப்படியே வருது.
ஓ ஓ
அதனால தம்பி குளிக்காம இருக்கானேன்னு சரப்புன்னு தண்ணி அடிச்சு விட்டு போறான்.
ஓ அந்த குழியில அது குளிக்கல, இந்த குழியில குளிச்சோடா.
இல்ல தம்பிக்கு ஆமா தீபாவளி எதுவும் அந்நேரம் வரைக்கும் மாடா குளிக்காம இருப்பாங்க.
ரைட்டு விடுங்க.
பண்ணனை பாரு, லைட்டா பவுடரை போட்டு மேக்கப் பண்ணிட்டு ஓடி வந்துட்டேன்.
சூப்பர்ண்ணே.
அண்ணன் இருக்க நீ ஃபாலோ பண்ணேன்னு நினைச்சா அவனைய பிடிச்சிட்டாங்க.
அண்ணே லோக்கல், அண்ணே லோக்கல் நீ.
என்னடா லோக்கலு
ஆமாண்டா, பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சுன்னா எப்படி பனியன் டிஷர்ட்டு, ட்ராயரு,
புரியல. டிராயரு அன்ட்ராயரு அதெல்லாம் எப்பயுமே இதாண்டா காத்தோட்டமா இருக்கும்.
அண்ட்ராயரு, காத்தோட்டம்.
இப்போ போகிறோம்ல காரில், உள்ள வந்து காத்துனா வராது.
ம் இன்னைக்கு தீபாவளிண்ணே.
தீபாவளி வந்து இன்னைக்கு கொண்டாடல.
கொண்டாடலை. சரி, அதுக்கு நான் நம்ம கொண்டாடுறதுக்கான எதுக்காக, மக்களுக்காக ஒரு வீடியோ, நமக்காக ஒரு வீடியோ அப்படின்றதுக்காக நம்ம போகிறோம்.
ஆமாம், கொண்டாட காரணம் அது கிடையாது. கொண்டாட வந்து எங்கள் அப்பா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தவறிட்டாரு.
ஓகே ஓகே, புரியுது.
அதனால கொண்டாடக்கூடாதுன்னு கொண்டாடல.
ஓகே
டக்குன்னு அந்த கேப்புலையும் அடிக்கிறியா பாருங்க, கொண்டாடாதே மக்களுக்காண்டின்னு சொல்லி.
அண்ணே,
டேய்,
ஆமாண்ணே, நான் எதுக்காக வரேன்? மக்களுக்காகவும் எனக்காகவும் ஒரு வீடியோ.
அது வந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க, மக்களுக்காண்டியோ உங்களுக்காண்டியோ எனக்காண்டியோ வரல. தம்பி வீட்டில் இருந்தேன், இந்த பார்த்தீங்கல்ல, போர் அடிச்சிச்சு, மழை வெளியில.
ஆனா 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 வெளியில எங்கேயும் இல்லைங்கல்ல, கூடி இருக்கு.
நம்ம ஏதாவது அப்பப்போ கேப்பில் இப்படி உண்மையை சொன்னோம்னா தம்பி இல்லைங்கன்றியா.
சரி, இப்ப நம்ம நேரா எதை நோக்கி பயணம் சொல்றோம்னா, கூகுள் பொய் சொல்லாது, சரியா?
சரி, கூகுள் செட்டப்பாவா? சரி, சரி, கூகுள் போய் சொல்லாது.
பொய் சொல்லாது, பொய் சொல்லாது.
சரி,
அதை கூகுளை போட்டோம்னா நம்ம வார்டில் போயிட்டே இருக்க வேண்டியதான்.
கூகுளை போடுறதுன்னா எங்க கூகுளில் என்ன போட போற, எங்க போகணும் போட்டால் தானடா கூகுள் சொல்லணும்.
கூகுளில் என்ன சொல்லணும்னு கேட்டா, டுடே இன்னைக்கு தீபாவளி, எங்கே போகணும், நான் ஃப்ரீயா இருக்கேன் அப்படின்னு சொன்னா அது கூட்டிட்டு போய் விட்டுரும்.
டுடே தீபாவளி நாங்கள் ஓ அது வந்து
கூகுள் பொய் சொல்லாதனே. சரிண்ணே, இப்போ எந்த ஏரியாவில் போயிட்டு இருக்கோம், எதுல போயிட்டு இருக்கோம்?
காரில் போயிட்டு இருக்கான்.
அண்ணே கார்ல போல, தரை மேல போயிட்டு இருக்கோம்.
எப்படி கேள்வி கேட்டியா பார்த்தீங்களா, எதுல போய்கிட்டு இருப்பேன்? கார்ல கார்ல போல தரமலை போயிட்டு இருக்கானா.
அண்ணே தரை மேல, தார் ரோட்ல போயிட்டு இருக்கோம்.
இப்ப வீட்டுல இருந்தா எங்க இருப்ப நீ?
தர ரோட்ல, தார் ரோட்ல, டைல்ஸ்ல இருப்பேன்.
தர ரோட்லயா? தர வீட்டுல டைல்ஸ்ல இருப்ப.
ஆமா,
தர ரோட்லாம் ரோட்ல படுத்து தூங்குறது.
ரோட்ல அதான் தர ரோட்ல போயிட்டு இருக்கோம்.
ரோட்ல தான் தூங்குறியா?
அண்ணே இருக்கிறவங்க ஒரு வீடு, இல்லாதவங்களுக்கு பல வீடுனே.
ஓ, நம்ம சில நேரம் நைட்ல கொஞ்சம் ஓவரா வேலை பார்த்துட்டு வந்தோம்னா அப்படியே தரையில படுத்துறது.
அப்படியோ போற அண்ணே. அதாவது நம்மளுடைய
என்னடா சண்டையா கிடைச்சிருச்சு.
என்ன சொல்றானே
என்ன ஐடியானா, கிட்டத்தில் இன்னைக்கு ஒரு பிளேஸ் பார்க்கலான்னு ஒரு ஐடியா பண்ணோம். இன்னைக்கு வந்து பட்ஜெட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. டீசல் போடணும்னா உண்மையை சொல்லணும்னா கையில் இன்னைக்கு இல்லை.
அண்ணே. சரி, Okay right.
இல்லை, ரியாலிட்டி தான், நம்மளுக்கு பொய் சொல்ல தெரியாது. அதனால் இப்போ பக்கத்தில் இப்போ நம்ம போகிற ரோட்டில் என்ன பிளேஸ் இருக்குன்னு பார்த்தோம்னா, satiyar dam சொல்லி ஒரு dam இருக்குது.
அதெல்லாம் ஃபீல் பண்ணாதனே, மக்கள் இருக்கிற வரைக்கும் ஃபீல் பண்ணாதனே.
சரி சரிடா உர்றா, நான் ஃபீல் பண்ணல. satiyar dam போயிட்டு அங்கே பிளேஸ் என்ன இருக்குன்றதை பார்ப்போம்.
ம், ஓகேண்ணே.
பார்த்துட்டு அது பக்கத்துலேயே கொஞ்சம் தள்ளி போனோம்னா kutladampattiன்னு சொல்லி ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அது வந்து ஆமாம், இப்போ மதுரைக்கு மிக அருகிலே நம்ம மதுரை மக்கள் வந்து போய் பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய இடம் தான்.
என்னண்ணே சொல்ற? ஆனா ஓகே ஓகே.
நல்லாயிருக்கும். இப்போ வந்து கிளைமேட்டு தான். ஆனால் பட் என்ன ஒரு துரதிருஷ்டம் கேட்டிங்கன்னா, இப்போ ஊடால வந்து அந்த ஃபால்ஸ் வந்து செயல்படாமல் இருந்துச்சு.
ம் ம்,
இப்போ கவர்மெண்ட் திரும்ப அதை சீரமைக்க சொல்லி ஒரு டெண்டர் ஒதுக்கியிருக்காங்க. அநேகமாக இப்போ வேலை நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி. ஆ
அது நம்ம எதுக்காண்டி நிப்பாட்டினன்ற ரீசனை வந்து நாங்கள் வந்து சொல்கிறேன்.
ம்,
இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு இப்போ வந்து நம்ம satiyardam dam reach பண்ணிட்டோம். satiyardam dam reach பண்ணோன்னா இப்போ ஃபுல்லாக மழை கிளைமேட் தான். பட் இன்னும் இங்கே dam நம்பலை, தண்ணி வராமல் வறட்சியாக தான் இருக்குது. மேலே தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்றதை நம்ம மேலே போய் பார்ப்போம். தம்பி போகலாமா?
அண்ணே ம் அண்ணே, என் கூட சேர்ந்து ஹெலிகாப்டர் நீயும்.
அது என்ன ஹெலிகாமா
ஃபர்ஸ்ட் டீசெண்டா சொல்லிட்டு இருந்தேனே.
கான் அவன்கிட்ட கேமரா கொடு.
ஃபர்ஸ்ட் டீசெண்டா சொல்லிட்டு இருந்தா தெரியுமா
டேய் ஹெலிகாம் மட்டும் பின்னாடி இருக்கு பாரு.
அண்ணே? ஃபர்ஸ்ட் டீசெண்டா சொல்லிட்டு இருந்தாரு. என் கூட சேர்ந்து அவரும் ஹெலிகாப்டர்.
அதாவது இதோட ஒரிஜினல் பேரே ஹெலிகேம் தான். தம்பி வந்து ஏன்னா ஹெலிகாப்டர் பறக்க கொடுங்கன்னு சொல்லுவான். அவன் ஃப்ளோக்குள்ள பேசுவோமேன்னு சொல்லி டேய் புறா புறா ஏற்றிடும்,
அங்க பாரு பயவுல. வாவ்,
க்ளோஸ் பண்ணிக்க.
ரவுடி ரவுடி தான், ரவுடி ரவுடி தான்.
டேய் அதில் கொஞ்சம் நல்லா இருடா.
மோடி
அதாவது பார்த்தோன்னா தம்பி வேண்ட கொடு. தம்பி அவனோட ஃப்ரெண்டுகிட்ட இன்னைக்கு வந்து ஒரு சவால் போடுறான்.
உள்ள செடி வரும்.
நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு பார்த்துருவோண்டு.
ஆ
ஆனால் ஜெயிக்கிறது யாருன்றத நம்ம வீடியோவில் பார்த்துருவோம். இறங்கிட்டான், தயாராகிட்டான். புல்லட்டு பாண்டி, டேய் வாடா பாப்போம்டா, சவால்ரா. டேய் அஜித்து சேலஞ்சுரா.
அண்ணே, சாப்பிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுண்ணே.
டேய் டேய் என்னடா டக்குன்னு பின் வாங்கிட்டேன். உன்னை எவ்வளோ எஃபர்ட் கொடுத்து நான் உன்னை முன்னாடி கொண்டு வந்துட்டு இருந்தேன்.
அண்ணே அருமையான டேம்ஸ்.
அருமையான டேம்ஸ். டேம்ஸ்னா dam னா dam, டேம்ஸ்னா நிறையா இருக்குது. இப்போ இங்கே வந்து ஒரு dam தானே இருக்குது.
ஆமா,
அப்போ டேம்ஸ்ன்னு சொன்னோன்னா எப்படி?
ஓ dam.
Dam.
Okay okay okay.
Array பையா
எடுத்து என்ன செய்ய போறீங்க?
எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம், அவங்க எல்லாம் பறந்துச்சு பாரு இங்கிட்டு மேல கூட சவுண்டுக்கு.
ம் இல்லைடா, மெமரி கார்டு இல்லைடா.
ரெக்கார்டு பண்ணலாம் பண்ண. அப்புறம் எதுக்கு விட்டுட்டு இருக்கீங்க சார்ஜர்?
இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம ட்ரோன் கேமரா கொண்டு வந்தோம், பறக்கவும் வச்சோம். இதில் என்னன்னா தலையில் இருக்க கொண்டையை காணமின்ற மாதிரி மெமரி கார்டை அன்னைக்கு பழைய வீடியோ காப்பி பண்ணுறதுக்காண்டி சிஸ்டத்துக்கிட்ட கழட்டி வச்சோம்.
மெமரி கார்டு.
அதை அன்றைக்கி இப்போ இவ்வளோத்தையும் பேக் பண்ணி எல்லாத்தையும் என்னடா பிரதீப் புறாத்தி எடுத்துட்டியான்னு எல்லாம் மைண்டை திங்க் பண்ணி தான் அன்றைக்கி ஒன்று தேடி தேடி பார்த்து எடுத்துகிட்டு வந்தேன். நான் கடைசியில் ஒரு மூலதனமாக இருக்கக்கூடிய மெமரி கார்டை விட்டு வந்துட்டேன். அதனால் இப்போ நம்ம எதனா உங்களுக்கு ட்ரோன் ஃபுட்டேஜில் காட்ட முடியலை, அதனால் மன்னிச்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு இங்கே satiyar dam பக்கம் வந்தேன்னா கண்டிப்பாக வந்து நான் ட்ரோன் ஃபுட்டேஜ் கண்டிப்பாக உங்களுக்கு நான் எடுத்து தரேன்.
ஆ ஆ என்ன சுகரா?
கண்டிப்பாடா, ஷியர். வா, சுகர் இல்லை சுயர்.
சுயர் சுயநலமாக தான் இருக்கு.
நீ எப்படி சுயநலமாக இருப்பேன்னு எல்லாத்துக்கும் தெரியும். வா
சரி ரைட்டு.
தம்பி வந்து சுயநலமாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்பெல்லாம் நினைக்காங்க, தம்பி ஒரு பச்சை குழந்தை மாதிரி.
இல்லை நீங்கள் சொன்னதுக்கு சொன்னேன்.
நம்ம வந்து இப்போ நெக்ஸ்ட் பிளேஸ் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி வீட்டுக்கு கிடையாது.
வீட்டுக்கு
இப்போ அதாவது இப்போ மெமரி கார்டு எடுக்காதனால எதுவும் ஃபுட்டேஜ் வந்து கரெக்டாக கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
இந்த மாதிரி
ஆனால் அந்த நம்ம kutladampathi அருவி எப்படி இருக்குன்றதை நம்ம இப்போ போய் பார்த்துட்டு அங்கே என்ன லெவலில் குளிக்க விட்றாங்களா இல்லையா, இல்லை பழையபடி தான் இருக்கான்றதை இப்போ நம்ம போய் பார்த்துட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க kutladampathi போகலாம். இப்போ வந்து அஜித் வந்து ஒரு குட்டி நாய் நம்ம ரோட்டில் ஸ்ட்ரைக் பண்ணிவிட்டு எங்கடா போகிறீங்கன்னு கேட்குது.
போ போ வா வா.
அதை வந்து ஒரு நல்ல உள்ளத்தோட கையில் எடுத்து ஓரமாக விட்றான். பரவாயில்ல, நானே பாராட்டுறேன் தம்பியை. இப்படியும் ஒரு மனம் அவன்கிட்ட இருக்குன்றத நான் சற்றும் எதிர்பார்க்கல. இப்போ நம்ம kutladampathi falls வந்து ரீச் பண்ணிட்டோம். எப்பயும் போல தான் இந்த முறையும் மேலே வந்து அனுமதிக்கலை. நான் மேலே கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு. ஆனால் கீழே வந்து ஃபாரஸ்ட் வந்து அவங்க மேலே போக அனுமதி இல்லைன்னு சொல்லி கேட்டை லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ட்ரோன் கேமரா வேறு நம்ம மெமரி கார்டு கொண்டு வரல. எல்லாம் நம்ம இங்கேருந்து அருவிக்கே நம்ம இங்கேருந்து டேய் அருவிக்கே நம்ம இங்கேருந்து ட்ரோன் மூலியமாக உங்களுக்கு எப்படி இருக்குன்ற காமிச்சிருக்கலாம். அந்த ஒரு ஆசையில் தான் வந்தேன். எப்படியும் மேலே விட மாட்டாங்கன்னு தெரியும். ஆனால் மெமரி கார்டை வந்து இந்த நாயினால் விட்டுட்டு வந்துட்டேன். நான் எடுத்துகிட்டு வந்திருப்பேன் மக்களே. ஆனால் ஃபோன் பண்ணி இவன் பண்ண பாடு ஒரு டென்ஷன் பண்ணி பயவுல
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ
எப்படின்னா ரியாக்ஷன் பண்ணுறியா பாருங்க, பண்ணுறதையும் பண்ணிட்டு. இதான் இந்த சொல்லுவாங்கல்ல, பண்ணுறதுனா பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கா.
என்ன சொல்லுவாங்க?
அந்த தட்டை பூரா சாப்பிட்டுருந்தேன்னா என்னை வந்து காருக்குள்ளேயே.
ஓ அப்படி சொல்ல வரீங்க.
ஆமாம், இன்னைக்கு உன்னோட பிளான் வந்து கொஞ்சம் மிஸ்ஸிங் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ
ஏதோ கொஞ்சம் போதையில் இருக்க மாதிரி இப்போ லைட்டாக சாப்பிட்டனால கொஞ்சம் தப்பிச்சிட்டேன்.
ம்
இன்னைக்கு என்ன வச்சிருந்தேன்னு கண்டுபிடிக்கிறேன்.
தப்பிச்சிட்டீங்க. ஏண்ணே சரி, என்ன கீழே இவ்வளோ தண்ணி ஓடிட்டு இருக்கு?
கீழே இவ்வளோ தண்ணி இல்லை, நம்ம கால் நினைக்கிற அளவுக்கு இருக்குது.
ம்
இப்போ நீ போனோன்னா அதில் படுத்து உருண்டு உருண்டு குளிக்கலாம்.
ஓ
குளிக்கிறியா?
மணி குளிச்சுன்றியா?
என்ன
10 நாளைக்கு ஒரு வாட்டி தானே.
அப்பெல்லாம் நாங்கள் டெய்லியும் குளிச்சுவோம்.
சும்மா இருங்க தம்பி.
இப்போ கூட வரும்போது கூட ஒருத்தன் அடிச்சு விட்டு போனா குளிச்சுட்டு தான்
ஆமா, வரும்போது கூடயும் குளிக்காம வந்தனால உன் மேல தண்ணி ஊற்றி விட்டு போனேன்.
வந்தேன். இன்னைக்கு தீபாவளியில
தீபாவளி அன்னைக்கே குளிக்கலைன்னா நான் என்னைக்குனே குளிக்க போறேன்னு கேட்கிறியா?
அதெல்லாம் கரெக்டாக அதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். குளிக்கிறது, பல் விளக்கிறது, தேய்க்கிறது, போகிறது வர்றது எல்லாமே கரெக்டாக நல்லா நடக்கும்.
குளிக்கிறது பல்லு விளக்குறது மட்டும் எப்பயுமே தம்பிக்கு பிடிக்காது.
அதெல்லாம் பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
தம்பி எப்பயும் பல்லு விளக்குறது குளிக்கிறது இதெல்லாம்.
இப்போ அண்ணே இப்போ இது கேட்டை ஓப்பன் பண்ணால் நேராக உள்ளே போயிடலாமா?
ஆமா, கேட்ட ஓப்பன் பண்ணா உன்னை நேரா உள்ள கூப்பிட்டு போயிடுவாங்க.
ஏன்னா அங்கே போட்டிருக்காங்கல்ல, சோழவந்தான் வனசக்கரம் உள்ளே போகலாம்னு.
அது பக்கத்துல போட்டிருப்பாங்க பாரு, அந்த தமிழ்நாடு அரசு வனத்துறை எச்சரிக்கை, இதுக்குள்ள போனீங்கன்னா நேரா உள்ள போயிருவீங்க அப்படின்னு போட்டிருக்காங்க.
கிளப்பு கிளப்பு
போறியா உள்ள?
அதான் போட்டிருக்காங்களே வனச்சக்கரம் அவைலபிள்னு போட்டிருக்காங்களா?
அதான் அது பக்கத்துலயும் போட்டிருக்காங்களாடா. அப்புறம் நான் உனக்கு பிஸ்கட் பாக்கெட் நான் வாங்கிட்டு அப்புறம் நான் உள்ள வந்து உன்னை பார்க்கணும், பரவாயில்லையா?
எதுக்கு பிஸ்கட் போயிட்டா?
ஆமா, அப்புறம் உன்னை உள்ள பிடிச்சி போட்டாங்கன்னா அப்புறம் நான் அங்க ஜெயிலில் வந்து
பிஸ்கோட்டுக்கே பிஸ்கோட்டா? அங்க
பிஸ்கோட் ஆக்கிடுவாங்க. ஜவா பார்ப்போம்.
பிஸ்கட் ரகசியத்தை
ஏதோ படிச்சு கொஞ்சம் சொல்லலான்னு பார்த்தேன், அது நீங்களே படிச்சு தெரிஞ்சுக்குங்க.
கண்டுபிடிச்சனா? சரி ஓகே. நம்ம அண்ணனுக்கு ஒரு பொதுமக்கள்
பொதுமக்கள் மக்கள் வீடியோ பார்க்கட்டும்.
வீடியோ பார்க்கட்டும் பொதுமக்கள்கள். ஏ தம்பி ஜூம் ஸ்போகஸ் மீ
வருங்காலத்தில் நீ பெரிய டைரக்டராகவே ஆயிடுவ போலடா. அந்த முகக்குறி எல்லாம் அனைத்தும் உங்ககிட்ட இருக்கா?
ஒட்டியாவா?
பொட்டியாப்பா, ஏதோ இந்த மார்க்கெட்டில் லோடு தூக்குற மாதிரி தூக்கிட்டியாப்பான்ற மாதிரி கேட்குறியா?
ஓகே.
பொட்டியாப்பா.
ம் நம்ம போகிறதுக்கு நம்மளும் தனி ஸ்பெஷல் ஸ்குவாட்.
சரி,
நம்ம Special squad.
ஸ்பெஷல் கார்ட்ஸா? Squad. ஸ்குவாட்னா என்னன்னு தெரியுமா?
நம்ம வந்து ஸ்குவாட்னா டீம்ஸ்.
டீம்ஸ். எது நம்ம யூடியூப் டீம்ஸா?
அர்ரா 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 சுர்ரா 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 வாடா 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 போடுறா போடுற போடுற போடுறா தக்கடா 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 அர்ரா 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 வாடா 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 ஏய் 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 வாடா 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 வாடா.
இந்த ஃப்ரீ ஃபயரில் வந்து டம் எல்லாரும் பார்க்குறாங்க.
நே ஏனே
தம்பி இப்போ சொல்றது வேற ஒன்றும் இல்லை, தம்பி கொஞ்சம் தீவிரமாக உட்காந்து ஃப்ரீ ஃபயர் விளாடுவான். எப்போ பார்த்தாலும் ஃப்ரீ ஃபயர் விளாடுவான். அந்த ஸ்குவாடு நினச்சிட்டு அதில் வர கேரக்டர் மாதிரி நினச்சிக்கிட்டியா நம்மளை தனியாக உள்ள விட்டுருவாங்க, சுட்டுட்டு உள்ளே போயிடலாம் நினைக்கிறான்.
அது அண்ணே அப்படிலாம் கிடையாது. உள்ள உள்ள அலோடு இருக்கா இல்லையான்னு தெரியல.
சரி, இப்போ நல்லபடியாக வந்து இங்கேயும் குளிக்க முடியாமல் போயிடுச்சு.
ம் என்னைக்குமே நல்லபடியாக தான் இருக்கும்.
நான் சொல்ல வந்தது வேற.
ம் சரி சொல்லு.
அதாவது நம்ம அங்கேருந்து வந்தோம்.
ம் ம் வந்தோம்.
அட்லீஸ்ட்டு ஒரு பார்க்க முன்னாடி நம்ம ட்ரோன் ஃபுட்டேஜ் ஆச்சு காட்டலாம்னு நினச்சி வந்தோம்.
இங்கே உட்காந்து சுர்ரா சுர்ரா அர்ரா அர்ரா புர்ரா புர்ரா அப்படின்னு ஒரு கேம் போட்டு போமா?
அதுக்கு தான் உனக்கு அப்பாதே செல்லை பிடுங்கி காருக்குள்ளே போட்டேன்.
ரைட்.
அதனால் இப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் இப்போ அதில் இல்லை.
இல்லை.
இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து தனியாக அதுக்குன்னு ஒரு டெண்டர் வச்சுருக்காங்க. அதனால் வந்து நம்ம ஃபால்ஸில் குளிக்கிற இடத்துல வந்து வேலை பணிகள் வந்து நடந்துகிட்ருக்கு.
ம் ம் ம்
அது சீக்கிரம் வேலை அந்த இது முடிஞ்சுன்னா ஒரு 6-7 வருஷமாக பூட்டியிருக்க ஃபால்ஸ் வந்து நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக அதை ஓப்பன் பண்ணிடுவாங்க.
ம் ம்
ஓப்பன் பண்ண பின்னாடி நம்ம மக்கள்லாம் வந்து ஜாலியாக குளித்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து என்ஜாய் பண்ண முடியாது.
ம்
அதனால் இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம். அதுதான் இப்போ முடியும்.
மெமரி கார்டு இல்லை,
இந்த மாதிரி கார்டு இல்லை,
கேமரா விட முடியாது, அருமையான பிளேஸ் ஷோவும் காட்டலை,
முடியாது. அருமையான பிளேஸாக இருந்தும் யூஸ் இல்லை.
யூஸ் இல்லை. ஓகே, சரி, ஓகே, thank you நண்பர்களே.
ஆமாம், அதனால் இப்போ வந்த வேலை முடிஞ்சுச்சு. இப்போ வேணா ஒரு
நம்ம இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். All members, all numbers, hi has.
all members all இன்னொரு அடி சொல்லு, ரிப்ளை சொல்றா.
ஒரு வாட்டி தான் சொல்லுவாங்க.
இல்லைடா, நல்லா உன்னோட சப்ஸ்கிரைபர் அவங்களுக்காண்டி தானே வீடியோ போடுறேன்.
ஆமாம், என் மக்களுக்காக நான் போடுறேன்.
அப்போ திரும்ப ஒரு வாட்டி சொல்லு. இப்போ நீ சொன்னதை எனக்கு சரியா புரியல, அவங்களுக்கு புரியணும்ல.
ஹாய் மெம்பர்ஸ், ஹாய் நம்பர்ஸ்.
ஆய் மெம்பர்ஸ் அவன் ஏதோ உங்களை வையிறான்னு நினச்சி கமெண்ட்ல நீங்க வந்துடாதீங்க.
சரி, நம்ம மக்கள் அப்படிதான்.
மதர்ந்து சொல்றான், தப்பு தப்பா சொல்றா.
எத்தனை வாட்டி
இல்லடா, ஹாய் மெம்பர்ஸ் சொல்ல பார்த்தா ஹாய் மெம்பர்ஸ் சொல்லுங்க.
சரி சரி, ஹாய் ஹாய் வேற, ஹாய் மெம்பர்ஸ் வேற.
சரி, இன்னொரு வாட்டி திரும்ப சொல்லு.
எனக்கு ஒரு வாட்டி தானே வரும், ஒரு வாட்டி தான் வரும்.
சொல்லு. சரிடா சொல்றா. ஒரு வாட்டி ட்ரை பண்ணு.
ஆமா, அந்த நான் மக்களுக்காகவே ஒரு வீடியோ, மக்களுக்காகவே ஒரு
உன்னோட மக்களுக்காகவே நீ சேவை செய்யறவன்ல. அதான் மக்கள் வந்து இப்போ வந்து அங்க வந்து கேட்குறாங்க, திரும்ப சொல்லுங்க.
என்னையுமே சொதப்பிட்டு இருக்கும் அந்த டைலாக்கே மறக்கடிச்சிட்டேனே.
சரி, ஒரு வாட்டி சொல்லு.
மக்களுக்காக ஒரு வீடியோ, நமக்காக ஒரு வீடியோ, அவ்வளோதான்.
சரி, மக்களுக்காண்டி ஒரு வீடியோ, உனக்காண்டி ஒரு வீடியோ. இப்போ வந்து திரும்ப அதை கேட்குறாங்க சொல்லி.
திருப்பி கமெண்ட்ல கேட்கும்போது திருப்பி நான் நெக்ஸ்ட் வீடியோல கொடுத்துக்கிறேன்.
அதை தாண்டா இப்போ அங்கே லைவ்ல போயிட்டு இருக்கு, கேட்டுட்டு இருக்காங்க.
இல்லை, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தம்பி லைவ் தாண்டா போகுது, லைவ் போயிட்டு இருக்கு, சொல்லு.
என் வாழ்க்கையே லைவ்ல தான் போயிட்டு இருக்கு.
வாழ்க்கை லைவ்ல போகுதுன்றது தெரியும். இப்போ நீ சொல்ல வந்த டைலாக் என்ன மறந்துட்டியா?
மெம்பர்ஸ் நம்பர்ஸ்.
அதான் என்ன மெம்பர்ஸ் இப்போ ஒரு டைலாக்கோட ஆய்,
ஹாய் ஹாய் அண்ணே, சுவிட்சு போறது ஹாய் போறதுன்னா கேட்கல.
அதை தாண்டா இப்போ நீ சொன்ன இதுக்கு முன்னாடி ஆய் மெம்பர்ன்ற.
அதெல்லாம் ஹாய் மெம்பர்ஸ் அதெல்லாம் இல்லை.
சரி, இவன் சொன்னதை யாரும் மனசுல வச்சுக்காதீங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க.
ம் ம் ம்
தம்பி ஏதோ லைட்டா டங்கு ஸ்லிப் ஆகி தான் அவன் சொன்னான் உங்களை. மற்றபடினா அப்படி சொல்ற கேரக்டர் அவன் கிடையாது.
எவ்வளோ சமாளிக்க வேண்டியதா இருக்கு.
ரொம்ப நல்ல பையன்.
நானே. ம் ம்
இப்போ வந்து நம்ம இன்னைக்கு ஒரு ஷார்ட் அண்ட் ஷார்ட்டாக தான் அந்த வீடியோ இருக்கும். அதிகமான ஒரு வியூஸ் தான் அந்த வீடியோவில் காட்ட முடியல. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு லொக்கேஷனோட அடுத்த வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் pradeeppandian.
என்ன டங்கு ஸ்லிப் ஆகுது?
நீங்க நிறைய ஞாபக மருதி அது இதுன்னு வந்தனால தம்பி உன்னோட சாப்பாட்டுனாலேயே நிறையா வாயினா உளருது.
ஓ,
அது என்னத்தை கலந்து தொலைஞ்சுன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. சொல்ல வந்த கருத்தைனா நம்ம டர்ன் பண்ணிட்டான்.
ஒருவேளை தீபாவளி ஸ்பெஷலுக்கு எதுவும் ஸ்பெஷலாக எதுவும் போட்டு வந்துட்டீங்களா?
அது பழக்கமே கிடையாது நம்ம டீ டோட்லரு.
சரி ரைட், ஓகே ரைட். என்ன மாதிரி
அது ஒன்ன மாதிரின்னு சொல்லாத. அது எப்பயுமே நான் அந்த வீடியோவில் என்ட்ரிலேயே காமிச்சிருப்பேன், நிறையா பாட்டில்லாம் கிடந்துச்சு. அவன் வந்து சைடு கேப்பில் ஆட்டோ ஓட்டுற மாதிரி நம்மக்கிட்ட என்ன மாதிரின்னு வந்து அவன் வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
ஓட்டிட்டு இருக்கேன் ஓட்டிட்டு இருக்கேன் ஓட்டிட்டு இருக்கேன். நானே சொன்னதே நல்லா இருக்கும்.
அது நீ எங்கடா என்னைய சொல்ல வர, நீயா தானே சொல்லிட்டு இருக்க.
ம்.
அதனால உங்களை அடுத்து ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து ஒரு நல்ல வீடியோவோட நல்ல பிளேஸோட சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் pradeeppandian. பாய் பாய்.